என்ன குறைந்த ஆயுள் கொடுக்கப்பட்ட சமுதாயம் நாம். அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில தான் நம்முடைய ஆயுள். முன்னால் உள்ள சமூகம் எல்லாம் ஆயிரம் சொச்ச வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, ஆயிரம் சொச்ச வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல எல்லாம் ஒரு தாய் வந்து சொன்னாங்க இல்லையா நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, என் பையன் சின்ன வயசுல இறந்துட்டான், என் புள்ள இறந்துட்டான்னு சொன்னாங்களாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க. அப்படியா, சின்ன வயசுல போயிட்டாங்களான்னு சொல்லி அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போய் உடல் நலம் விசாரிக்க போனாங்களாம், அந்த துக்க விசாரிக்க போனாங்களாம். எத்தனை வயசுல இறந்துட்டான்னு கேட்டாங்களாம். நூத்தி பத்து வயசு தான் ஆச்சுன்னு சொன்னாங்களாம். ஏன்னா ஆயிரம் வருஷம் வாழ்றவங்களுக்கு நூத்தி பத்துங்கிற சின்ன வயசுதான். அவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொன்னாங்களாம், பின்னால ஒரு சமூகம் வரும், மொத்த ஆயுளே மா பைன சித்தீன் அவ சபையின், அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில தான் சொன்னாங்களாம். அறுபதுக்கு வெறும் அறுபது வருஷமா, வெறும் எழுபது வருஷமான்னு கேட்டாங்களாம். வெறும் அறுபது வருஷம், எழுபது எழுபது வருஷம். ஆனால் பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய கூலி இருக்குதே, அந்த நபிமார்களுடைய உம்மத்துமார்களும் பெற்றிருக்காத கூலி அல்லாஹ் இந்த குறைந்த ஆயுள நமக்கு தந்திருக்கிறார். ஒரு லைலத்துல் கதரை ஒருவர் பெற்றுவிட்டால் ஒரு தலைமுறை செய்த பாக்கியத்தை அவர் பெற்றுவிட்டார். ஒரு லைலத்துல் கதரை ஒரு மனிதர் பெற்றுவிட்டார் என்று சொன்னால் ஒரு தலைமுறை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக இரவும் பகலும் நல்ல அமல்கள் செய்த மகத்தான ஒரு பாக்கியத்தை இவர் பெற்றுவிட்டார் என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு உன்னதமான பாக்கியம்ங்கிறத நாம நினைச்சு பார்க்கணும். அதனால புனிதமான சங்கையான லைலத்துல் கதரை அடைவதற்காக இரவு காலங்களிலே இபாதத்திலே நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். உயர்ந்த எல்லா பண்புகளையும் நம்மிடத்தில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட மார்க்கத்தினுடைய கடமைகளை ஐங்கால தொழுகையை நேமமாக தொழுது கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில நான் வந்து போன ரெண்டு வாரத்துக்கு முன்னால ஒரு ஆள் வந்து கைப்பிடிச்சு அழுது சொன்னார். அசத்து, அவர் சொன்னார், எத்தனையோ நான் தர வீட்டுல சொல்லி பார்த்தேன் அசத்து, ஆனா எங்க வீட்டுல அவங்க தொழுகாம இருந்தாங்க, பயானுக்கு வந்துட்டு வந்தாங்க, நான் ஒண்ணுமே சொல்லல, தொழுக ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு நம்ம பெருமைக்காண்டி சொல்ல நினைச்சுக்கிறாதீங்க. அதாவது பெண்கள்கிட்ட வந்து இந்த குணம் ரொம்ப இருக்குது. அவங்கள்ட்ட லேசாதான் சொல்லணும், தூண்டணும். லேசா சொல்லியாச்சுன்னா போதும், பெண்கள்கிட்ட ஏற்படக்கூடிய மாற்றம்ங்கிறது அவ்வளவு உயர்வானதுங்கிறத பார்க்கணும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உள்ளத்தையும் அப்படிப்பட்ட வலிமையையும் அந்த பெண்களிடத்துல தந்திருக்கிறான். தாய்மார்களே, உங்களின் காரணத்தினால் தான் நாங்கள் வாழ்கிறோம். அதனால நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக வாழ்ந்தால், நீங்கள் பேணுதுள்ளவர்களாக இருந்தால், நீங்கள் பக்திமான்களாக இருந்தால், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால், நீங்கள் உயர்ந்த தான தர்மம் செய்யக்கூடிய பண்புள்ளவர்களாக இருந்தால் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த குணம் ஏற்பட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல முன்னுதாரணமா எடுக்க வேண்டிய ஒரு ஊருன்னு சொன்னா கீழக்கரை. கீழக்கரை இன்னைக்கு செழிப்பா இருக்குதுன்னு சொன்னா பெருமக்களே, அந்த மக்கள் உலகமெல்லாம் இருக்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் செழிப்பாவும் இருக்கிறாங்க. அந்த ஊர் ஆண்கள் யார்ட்டையும் நீங்க கேட்டு பாருங்க, எப்படி ஆளு வெளியூர்ல இருந்தா கூட சரி தொழுகாம தான் இருப்பாரு, ஊருக்கு போயிட்டா கரெக்டா தொழுதுருவாரு. சில ஆட்கள் வெளியூர்ல இருந்தா கூட தொழுகாம இருப்பாங்க, ஆனா ஊருக்கு போய் ஒரு ஆள் தொழுகாம இருக்க முடியாது. என்ன வீட்டுல எல்லாரும் தொழுகுவாங்க. எனவே அருமையான தாய்மார்களே, உங்களிடத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், உங்களிடத்தில் வரக்கூடிய பக்தி, அதிலே வரக்கூடிய இபாதத்தினுடைய அந்த சுவை இருக்குதே, உங்கள்கிட்ட மாத்திரமல்ல, உங்களுடைய கணவர்களிடத்தில் மாற்றத்தை உண்டாக்கும், உங்களுடைய மக்களிடத்தில் மாற்றத்தை உண்டாக்கும். பயான் செய்ய வேண்டியதில்லை. நீங்க போய் நீங்க அஞ்சு வக்து பேணுதெல்லாம் தொழுதுகிட்டு இருக்கீங்க, உங்க பிள்ளை தலையில முட்டாக்க போட்டு பக்கத்துல வந்து நின்னு தொழுகுதா இல்லையான்னு பாருங்க. நீங்க ஒண்ணு செய்ய வேண்டாம், பிள்ளையை கூப்பிட்டு நீ தொழுவுமா முட்டாக்கு போடுமான்னு சொல்ல வேண்டாம். நீங்க தொழுதுகிட்டு இருக்கீங்க, உங்க பிள்ளை வந்து பக்கத்துல வந்து அதே மாதிரி ருக்கு செய்யும், அதே மாதிரி சுஜூ செய்யும், அதே மாதிரி ஒரு பழக்கத்தில் மாறுகிறதா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை, செய்ததை செய்யும் மனித பிள்ளைன்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் செய்யறதை பார்த்து செய்யறவங்க தான். அதனால் அருமையான தாய்மார்களே, அல்லாஹ் உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கணும்னு உளமான துவா செய்யணும். நம்ம ஊருக்கே மங்கை நகர்னு ஒரு பேர் இருக்குது. மேலப்பாளையத்துக்கு அசல் பேர் என்னன்னு கேட்டா மங்கை நகர் தான். மங்கைன்னா பொம்பளைன்னு அர்த்தம், பெண்கள் நகர் இது. அசல்ல பெண்கள் நகர் இது. அதனால நீங்கள் எல்லா நிலையிலும் பக்தி உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, இபாதத் உள்ளவர்களாக, நல்ல குணம் உள்ளவர்களாக, பிறருக்கு தானம் செய்யக்கூடிய பண்புள்ளவர்களாக, எல்லா விதமான உயர்ந்த பண்பாடுகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் எல்லா ஹைரையும் அல்லாஹ் தேடி கொண்டு வந்து சேர்த்து வச்சிருவான். அதனால ஆண்களிடத்தில் வரக்கூடிய உயர்வுகளுக்கும் காரணம் நீங்கள் தான் என்ற காரணத்தினாலே அசலான உங்களுடைய நிலையை நம்மள்ட்ட வந்து இவ ஐங்கால தொழுகை இருக்கக்கூடிய பேணுதலான பெருமக்கள் இருப்பாங்க, சீதேவிகள் எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா தஹஜ்ஜுடைய தொழுகையிலையும் கவனம் வைக்கணும். யார் தஹஜ்ஜுடைய தொழுகையிலையும் கவனம் வச்சிருக்கிறாங்க அவங்க இன்னும் அதிகமா குர்ஆன் ஓதுற தன்மையை உண்டாக்கிக்கிறணும். சில பெண்கள் ரமதான்ல மட்டும் தொழுகக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. இன்னும் அந்த குணத்தை மாத்திரணும், இன்னும் அந்த அந்த விஷயம் வந்து முன்னேற்றம் ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு நாள் பணம் கூடுதலா வரணும்னு ஆசைப்படுறோமா இல்லையா? பொருளாதாரம் அப்படி இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் வேற ஏதாவது பொருளாதாரத்தினுடைய வழிகளை உயர்வு தேடுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றோம். என்ன பணத்தினுடைய அருமை கண் முன்னால தெரியுது. பணத்தினுடைய அருமை என்பது கண் முன்னால் தெரிகிறது, அதற்கு அவ்வளவு முயற்சி பண்றோம். அமல்களுடைய அருமைங்கிறது இங்க தெரியாது, அது ஆகிரத்துல தெரியும், அங்கேதான் தெரியும். அது மன் அமில சாலிஹம் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முஃமினான முஃமினான முஃமினத்தான பெண்களோ ஆண்களோ யார் நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்களோ அல்லாஹ் அவங்களுக்கு வாக்களிக்கிறான். குர்ஆனின் வாக்கு பெருமக்களே, ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு ஒரு பரிசுத்தமான மங்களகரமான உயர்வான ஒரு வாழ்க்கையை உலகத்திலேயே தருவோம்னு அல்லாஹ் சொல்றான்.
யார் நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்களோ அவங்களுக்கு உண்டான உயர்வான உன்னதமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே அல்லாஹ் தருவான். ஆகிரத்தில் அவனால் வாக்களிக்கப்பட்ட எல்லா கூலியும் எல்லா உயர்வையும் அல்லாஹ் அவர்களுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களிக்கிறான். அதனால் அருமையான தாய்மார்களே, சீதேவிகளே, உங்களிடத்திலே கெஞ்சி கேட்க கேட்டுக்கொள்கிறோம், அல்லாஹ்வுடைய பயபக்தியை அசலாக வைத்து வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். இபாதத்தை, அதனுடைய இன்பத்தை, தொழுகையை, நல்ல பண்புகளை, உயர்ந்த குணங்களை, அப்படிப்பட்ட எல்லா நிலைகளையும் உங்களிடத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தீனின் பேராலே கேட்டுக்கொள்கிறேன். எல்லா